வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம ஒரு ஹாட்டான நியூஸை பத்தி தான் பார்க்க போறோம். IPL match. இந்த டாபிக்கை நான் எடுத்ததுக்கு ஒரே ஒரு ரீசன் என்னன்னா, இன்னைக்கு நான் ஒர்க் முடிச்சு நடந்து வந்துட்டு இருந்தேன். அப்ப என் பக்கத்துல ஒரு 4 பசங்க, 12th பசங்க வந்துட்டு இருந்தாங்க. அவங்க என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, ஒருத்தர் சொல்றான், டேய் சீக்கிரம் வீட்டுக்கு போகணும், ஈவினிங் IPL match போட்டுருவாங்கடா, போய் பார்க்கணும்டா அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்ப 12th exams நடக்கிற டைம். எதுக்காக இதை சொல்றேன்னா, எக்ஸாம்ஸ் டைம்ல இந்த மாதிரி IPL match வைக்கிறது சரியா தவறா? ஏன்னா IPL lovers ஃபுல்லா இங்க நிறைய பேர் இருக்காங்க. எப்ப இந்த கோவிட் வந்ததோ அந்த டைம்ல எல்லாரும் போன் யூஸ் பண்ணி பழகிட்டாங்க. ஸோ எல்லாருக்குமே IPL ரொம்ப பிடிக்கும். ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே IPL fans எக்கச்சக்கமா இருக்காங்க. அதுவும் படிக்கிற பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப மேட்ச்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு. இந்த மாதிரி டைம்ல அவங்க எக்ஸாம்ஸ் நடந்துட்டு இருக்கு, அந்த டைம்ல IPL match வச்சு அவங்களால ரெண்டையும் பேலன்ஸ் பண்ண முடியுமா? ஏன்னா நான் கேட்ட வரைக்கும் 12th படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, அக்கா எனக்கு IPL மேட்ச்னா ரொம்ப பிடிக்கும், நான் எக்ஸாம்ஸ் பக்கம் என் மைண்டை கொண்டுட்டு போறதா இல்ல IPL match பாக்குறதான்னு எனக்கே தெரியல, ரெண்டையுமே என்னால விட முடியல, மேட்சும் பார்க்கணும் போல இருக்கு, எக்ஸாமுக்கு படிக்கணும்னு மைண்ட் இருக்கு, என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொல்றாங்க. சோ நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி 12th exam நடக்கிற டைம்ல IPL match வைக்கிறது சரியா தவறா நீங்களே சொல்லுங்க. ஏன்னா இந்த 12th எக்ஸாம்ங்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நம்ம வாழ்க்கையே மாத்தக்கூடியது 12th exam தான். அந்த 12th எக்ஸாம்ல நாம எடுக்கிற மார்க் தான் நம்ம வாழ்க்கையை எப்படி கொண்டுட்டு போக போகுதுங்கிறதுலயே இருக்கு. இந்த மாதிரி டைம்ல IPL match வைக்கிறது சரிதானா, சரியா தவறா நீங்களே சொல்லுங்க நண்பர்களே. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களால பார்க்க முடியும். பாய் பாய்.